நாதா, உன்னாசனாரை கொண்டு நாசனை கொண்டு சுமிநாதர சருணா உங்கள் பாதம் இந்த மன்னாரே சரணம். நாதா
ம்
சாமி மன்ன உந்த பதம் மலரடி போற்றினோம், மன்ன உந்த பதம் மலரடி போற்றினோம். அந்த மல்லையையும் மலர்க்கும் புஷ்பங்களும் வாருங்கள் சுவாமிநாதா. மனைவியாக விளங்கக்கூடிய இருவர்களும்
ஆ
உத்தரி சுந்தரி இருவர்களும் கணவருடைய பாதத்திலே கணவருக்கு ஏற்றவர்களை எடுத்து வந்து பாதத்தில் வைத்து பன்னீரால் பாலத்தை கழுவி பட்டு ஆடைகளை உடுத்து இருவரும் கரங்களை கூப்பி சிறந்த வணங்கி வருதலிக்கும் சாமி.
ம் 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 என் பாதத்தில் பணிஞ்சிருக்கிறீங்க.
ஆமாங்க
அப்படியா? என் பாதத்தை பணிந்ததுனாலே சந்தோஷம். சரியா?
சாமி.
உங்களுக்கு வாழ்த்து கூறி உங்களிடம் இருவரிடம் சென்று பஞ்சனையிலே நான் கொஞ்சி விளையாடுவதற்கு வரவில்லை. எனக்கு பலவிதமான வேலைகள் இருக்கிறது.
ஆ ஆஹா சாமி.
சரிதானா? என் தந்தையார் என்று சொல்லக்கூடிய தர்மபுத்திர மகாராஜா பஞ்சவர்கள் நால்வர்களும் நேராக சென்று என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
ஆ ஆமா
மகாபாரத யுத்தத்திலே கலந்து கொள்ளப் போகிறார்கள்.
ஆ ஆமா
அந்த சமயத்திலே பாசறையிலே தனித்து காவல் இருக்கக்கூடிய யார் தெரியுமா?
ஆஹா
தர்மராஜா. அந்த தர்மராஜாவுக்கு நான் காவல் காக்க போய் கொண்டிருக்கிறேன்.
ஆமா
என்னை தடுத்து நிறுத்தாதீங்க, விடுங்க.
சாமி
நாதா போங்காத நாதா.
வேண்டா என் வார்த்தை நீங்கள் கேளுமே. நாதா எனது நாதா அருமை சாமி வேண்டா என் வார்த்தை நீங்கள் கேளுமே கேளுமே. வேண்டா என் வார்த்தை கேளு உங்களுக்கு தீங்குகள் ஏறுமையா.
வேண்டா என் வார்த்தை கேளும், உனக்கு தீங்குகள் நேருமையா. அத்தையிடம் நீ சென்றா உனக்கு ஆபத்தாகி நேருமையா.
என்ன சொல்ற?
என்றும் எங்கே போனாலும் மனைவிடத்தில் பெண்ணே போகிறேன் போய் வருகிறேன் என்று ஒரு வார்த்தையை கேட்டு போவீர்களே.
ஆ ஆ ம்
இன்று என்னென்னும் தெரியவில்லை.
ம்
இருவரும் பாதத்தை பிணைந்தும் வாழ்த்தை கூறாமலே உரிய உரிய போகிறேன்.
ம்
அந்த நேரத்தை தடுக்க வேண்டாம்னு சொல்றீங்களே சாமி.
ம் ம் ம்
போறக்கூடிய நேரம் அது. அங்க போகும்போது சாமி நீ போர் போறன்னு சொல்றீங்களே சாமி.
ம் என்ன இரு?
போகாதா
ஏய், அந்த சகுனம் சகுனம் என்ற பயணத்தை தங்கியிருக்கிறார்.
நாதா
சகுனம் சகுனம் என்ற பயணத்தை தங்கியிருக்கிறார். தேவியே பிரணஹாமியே, தேவியே பிரணஹாமியே, தேவியே பிரண.
நாதா வேணா நாதா நாதா வேணா நாதா.
வேண்டாங்க, வேணாம் வேணாம்
ஆ
சுவாமி போவாதீங்க.
போகலையா? ஆ
ஏண்டா
ஏங்க
போய் வந்துட்டியாப்பா?
இல்ல, நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்?
போய்
ஹலோ,
ஆமாங்க.
இவன் என்னன்னு சொல்ற தெரியுமா?
என்ன சொல்ற?
போய் வந்துட்டியா போகலையா?
தாத்தா தாத்தாங்கிறான்,
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கூடு, பேரா பேரா அந்த தடியேடு.
போய் வந்துட்டியா?
அப்ப நீ தாத்தா அப்பனா நீ அடிக்கு பத்தலன்னு அவளுக்கு அர்த்தம்.
ஹலோ, வர்றது கேட்குறேம்மா. போய் வந்து போயிட்டியா?
நாதாங்கிறாளா தாத்தாங்கிறாளா என் சந்தேகமாகுது.
போய் வந்துட்டியா என்ன?
நாதா நாதா ஒன்று சூத்தே ஓதா.
ஓஹோ, தபார்
ஏன் வே போகலையா?
என்ன சொல்ல வர? நீ சகுனத்தை சொல்லி
சாமி.
ஆ
நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கிறாய்.
ஆமா,
இந்த நால்வர்களும் சரியா?
இந்த வரட்டா?
ஆஹா,
என் தந்தைமார்கள் நாலு பேர்கள் நான்கு திக்காக போய்விட்டார். பாடு அதாவது பாசறையிலே என் தந்தையார் பெரிய தந்தை தனித்திருப்பார்.
ஆமா, ஆஹா,
அவரை பிடித்து ரதகொடி கம்பத்திலே கட்டி இழுத்து வருகிறேன் என்று சொல்லி நயவஞ்சகன் குருவாக விளங்கக்கூடிய துரோணாச்சாரியார் போய் கொண்டிருக்கிறாராம்.
சரிங்க. ம்
நான் சீக்கிரமா அந்த பாசறைக்கு போகணும், தடுத்து நிறுத்தாத எனக்கு வழி கொடுங்க. என்ன
சாமி, நீங்க போகக்கூடிய நேரத்திலே இர சொற்பனத்தில் ஆகாத ஒரு கனவு கண்டிருக்கிறேன் சாமி.
என்ன?
கண்டே கனவு நான் ஒன்று அந்த காரணத்தை உனக்கு நான் சொல்ல.
நான் கண்டே கனவு ஒன்று, அந்த காரணத்தை எப்படி உனக்கு நான் சொல்ல?
நம்ம ஊர்ல பொத்துக்கா போடாங்க. அவன் வந்து பாஞ்சால கட்டினான்.
மன்னவா,
பாஞ்சால
போகக்கூடிய நேரத்திலே என்றுமே சொற்பனத்தில் ஆகாத கனவு ஒன்று காணாதை என்றுமே காணதில்லை.
ம்
இன்று இரவு சொற்பனத்தில் ஆகாத ஒரு கனவு கண்டிருக்கிறேன்.
ம்
அந்த கனவாகப்பட்டது முதல் ஜாமத்தை கண்ட கனவு இல்லை, இரண்டாவது ஜாமத்தை கண்ட கனவு இல்லை, மூன்றாவது ஜாமம் இல்லை, நான்காவது ஜாமத்தை கண்ட கனவு முற்றிலும் பழி கொண்டு முதியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
இல்ல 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 ம் ம் ஓஹோ,
அது என்ன கனவு தெரியுமா சாமி?
என்ன கனவு?
சாமி,
ஆ
அந்த பாசாரிக்கு காவாலுக்கு நீயும் போக ஐயா உனக்கு பாவம் வந்து சாமி நேர்ந்ததையா?
பாசாலைக்கு நீயும் போக அது பழி வந்து நேர்ந்ததையா என் சாமி.
சாமி பாசாரிக்கு காவாலுக்கு நீயும் போக
என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? ஒண்ணுமே புரியல. என்ன சொல்ற? என்ன பேசுற? என்ன பேசுற?
ஐயோ,
என்ன பேசுற? என்ன பேசுறீங்க?
உங்களுக்கு பாவம் வந்து நேருமையா?
எனக்கா? எனக்கு பாவமா?
ஆமாநாதா.
அழிமான தம்பி அது.
ஏய், அடி சொற்பனத்தால் என்ன சோகமோ, அடி தேவிய உன் மன ஏக்கமோ. சொற்பனத்தால் என்ன சோகமோ, அடி தேவிய உன் மன ஏக்கமோ.
சொற்பனத்தால் என்ன சோகமோ, அந்த தேவியை உனக்கு என்ன ஏக்கமோ?
அந்த பற்பல வீரர்கள் படைகூட்டி வந்தாலே,
வீரர்கள் படைகுட்டி வந்தாரே,
பற்பல வீரர்கள் படைகூட்டி வந்தாலே,
வீரர்கள் படைகுட்டி வந்தாரே,
பார்வைய பானத்தால் மாட்டிய மாட்டுவேன். அந்த தேவிய உன் மன நல்லா சொல்லி இழுத்து வளைச்சு வளைச்சு போடு, வளைச்சு போடு. என்ன
மக மக வேணாம் வேணாங்க வாங்க மகராஜா சாமி. அவளே கூட நாலு அடி சேர்த்து அடிச்சது. ஆனால் இந்த அம்மளே அடிக்கும்னா சாமி போ.
டேய், இவ அடிக்கும் போது ஒரு டைப்பா உடம்ப வைக்கிறாடா.
ஓய், அந்த அடி அடிக்கிறத விட
இவ அடிக்கும் போது டைப்பா உடம்ப மாத்திக்கிறாடா.
அதுக்கு தான் உனக்கு செட் ஆகலை.
ஏன் எப்படி சொல்ற?
ஆ, நீ இப்படி அடிக்கிறது அப்படி அடிச்சிருந்தேன்னா இந்த மாதிரி அவளுக்கா எனக்குமா?
ம் ம் இப்படி அடிக்கிறது அப்படி அடிச்சிருந்தானே இப்படி ஆயிருக்கும் அங்க அப்படிங்கிற.
ஆ, அங்க ஆ எனக்கால ஆகிறது இல்லைங்க.
நீ இப்படி வா, எப்படி அடிக்கின்றது இப்படி வந்து பாடுறா, இப்படி வராங்க.
எனது கருப்பு எனது கருப்பை ஓட்ட
கருப்பு பை ஓட்டம்.
எனக்கால அப்படி நிற்கிறது இல்லைங்க, ஓட்டையே போயிடுச்சு.
அவன் அவனுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு தெரியல. ஏண்டா டேய், கூத்து பாக்குறாங்க அத்தனை பேருக்கு சந்தோஷம்.
ஏம்மா நீ ஸ்ட்ராங்கா டீ போடுமா?
டேய், கூத்து பாக்குறாங்க அத்தனை பேருக்கு சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறடா?
ஆ எப்பா சந்தோஷமா கிடையாப்பா?
சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிற நீ?
ஆ
நாடகத்து கதை வரணும்.
ஆள் ஆளுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது. அவங்க அவங்க மனசுல என்னென்ன பிரச்சனை இருக்குது.
அவங்க
நாசமா போனவங்க காலையிலே நம்ம பூ இருக்க போனோம், வேலைக்கு போனோம், மாடுக்கு பால் பால் கறக்கணும், வைக்க போற போனோம், என்னென்ன போனோம், ஏகப்பட்ட வேலை இருக்குது. நாசமா போனவங்க இந்த பப்பனை வச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கதையை கொண்டு வரல, கதைக்கே வரலன்னு ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு நினைக்கிறாங்க.
அப்படின்னு நினைக்க நினைக்கிறாங்க. ஆனா இந்த ஆளு நம்மளை கேட்கறதுக்கு யாரும் இல்லை.
ம், என்ன சொல்ற?
கதை வரணும்னு தான் பேசிக்கிட்டு.
வாடி வாடி, நம்ம ரெண்டு பேரும் மேட்ரு இவன் வரைக்கும் போயிருக்குது.
நாதா.
ஏண்டி வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி எதுக்கு வச்சிருக்கான் தெரியுமா? எதுக்கு வச்சிருக்கான் தெரியுமா?
தெரியல நாதா.
என்ன சமையல் பண்ணாலும் அந்த சமைக்கிற சமையலுடைய வாசனை வெளியே போகக்கூடாது.
ஆமா.
சமையல் வாசனை எப்படி வெளியே போகுதோ முச்சந்தி வரைக்கும் வாசனை அடிக்குதுன்னு வச்சுக்கோ, அந்த வீட்டுக்கு அதே முச்சந்தி வரைக்கும் போயிருக்கும்.
ஆ ஆ
எப்படி போகும் தெரியுமா?
ஆ
சமையல் யார் வீட்டுல இந்த மாதிரி வாசனை வருதுன்னு அந்த முச்சந்தில கேட்பாங்க.
ஆமா.
என்னன்னு சொல்லுவாங்க?
ஆ
பல தலைவர் வீட்டுல தான் அந்த வாசனை வருது.
ஆ.
அப்ப தலைவர் வீட்டு கதை எங்க இருக்குது?
போலாமா?
முச்சந்தி வரைக்கும் போகுது. போகலாமா? நம்ம வீட்டு கதை ஏண்டி பப்புனுக்கு தெரியுது மேட்டர் பூரா எப்படி தெரியும் அவனுக்கு?
சண்டை போடணும்.
எப்படி எப்படி தெரியும்? எப்பா
ஏங்க
அபிமான சண்டை தானே இது.
எப்பா
சத்தியமா சொல்றேங்க, அவன் நம்பர் கூட என்கிட்ட இல்லைங்க. அவன் வாட்ஸ்அப் நம்பர் கூட இல்லை. என்ன ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி மட்டும் இருக்குது என்கிட்ட.
அதுதான் போதும், வேற என்ன வேணும்? அதோட அதோட வேற என்ன வேணும்?
அதுல தான் நாலு நாள் மெசேஜ் பண்ணப்பா.
ஏய், கனவு கண்டேன் கனவு கண்ட நீ எடகுடமா பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் கிடையாது.
சாமி
போயிட்டு வான ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலாச்சுது. இல்லாவிட்டால் கர்ப்பிணியா இருக்கிறேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக உனக்கு மன்னிப்பு கொடுத்துருக்கிறேன்.
ஏங்க போறீங்களா? நீ போனா மயிராச்சி உன் பொண்டாட்டி எனக்கு ஆச்சி.
நான் போன மயிராச்சா? ஏன்னா ஏன் எதுல இப்படி பாடுறேன்னா நான் இல்லாதப்ப என்னென்ன வேலை பார்க்குவேன்? ஏண்டா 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 உழுகிறவன் இழப்பமா இருந்தா உழுகிறவன் இழப்பமா இருந்தா என்ன பண்ணும்?
மானா ஜட்டி போடல. என்ன பண்ணோம் என்ன பண்ணோம்?
எருது என்னடா பண்ணும்? ஏறு உழுகிறவன் இழப்பமா இருந்தான்னு வச்சுக்கோ, அந்த எருது என்னையா பண்ணும்? ஐயா சொல்லுங்க, என்ன பண்ணும்?
ஏறு ஒண்ணு அடிக்கணும்.
எருது வரப்பு மேல ஏறிக்கிட்டு கூத்தாடும். ஏறு உழுகிறவன் சரியில்லைனா வரப்பு மேல வரப்பு மேல ஏறிக்கிட்டு கூத்தாடும்.
சாப்பிடு சாப்பிடு. என்னை எவ்வளவு அடிக்கிறியோ என்னை அடிக்கலாம் சிலுக்குடா.
நமக்கு அப்புறம் சரி, போயிட்டு வந்து
ரைட் ரைட்.
சாமி போறேன்னு சொல்றீங்களே தாதா, நீங்க போனால் மரணம் மாமி நானும்
சொல்லு. ஆமா.
போன மரண மாறி நானும்.
நானும் விதவியாவே நாதரே என்ன செய்வேன்
நானும் விதவியாரால் நாதரை என்ன செய்வேன்?
சாமி? நானும் விதவியாவே நாதரே என்ன செய்வேன்?
தமிழ நான் ரெண்டு வாட்டி போட்டோ எடுத்து நான் இந்த ரா ராஜ் ஆரஞ்சு கலர் படம் பண்ணு,
என்னதோ நாதா
தாவணி படம் பண்ணுங்களா? அந்த அக்கா ஒரு வாட்டி ஆண்டு குதிச்சு, இந்த அக்கா இந்த எப்பயோ குதிச்சு நிற்கும் பஸ்ஸில்.
அண்டரண்டங்களெல்லாம் அண்டரண்டங்களெல்லாம் அதிர்ந்திடம் என் பேர் சொன்னார். அந்த ஒன்றல்ல இரண்டமல்ல உயிரெல்லாம் அணிருக்கின்றே. கொண்டனான் அஞ்சு வேற சொன்னதை விடுப்பேன் பெண்ணே. பெண்ணினை இருந்து சொன்ன புளியது ஏற்குமா போடி பெண்மையாலே புளியது ஏற்குமா போடி. அந்த கூடி வரும் கூடி கட்டிக்காலங்கிற நாடி. அந்த கூடி வரும் கூடி கட்டிக்காலங்கிற நாடி. எத்தனை பேச தடுத்து சொன்ன போடி. ஏய், அவ ஒரு வார்த்தை கூட பேசல. ஒரு மரியாதை கொடுக்கலான்னு பார்த்தா கர்ப்பவதியா இருக்கிறிய.
சீக்கிரம் ஓடு, அவ்வளோ அடிக்காத. மனம் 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 ப்ளீஸ் ப்ளீஸ், அவளை மட்டும் அடிக்க முடியாது சாமி.
ஏய் ஏய் முன்ன உட்கார நீ.
என்ன வச்சு என்ன வச்சு வச்சு விடு.
டேய், உடஞ்சி போன மந்த, சூத்து இல்லாத மந்த தெரியுமா? அந்த காலத்துல கூழ் குடிப்பாங்க மந்த தெரியுமில்ல பெரியவங்களுக்கெல்லாம் மந்த தெரியுமில்ல?
ஆ தெரியும்.
அந்த மந்தைக்கு வந்து ஒரு அமைப்பு வச்சிருப்பாங்க. அது அப்படி வச்சு இருந்தா மட்டும்தான் தரையில உட்காரும்.
ஆமா
இல்லைன்னா அது பாட்டுக்கு ஆடிக்கிட்டே இருக்கும் சூத்துல.
ஆமா,
அதுக்கு உட்கார இடம் இல்லைன்னா சூத்து இல்லாத மந்தன்னு பேரு, அதுக்கு பேரு.
எனது சூத்துல அது மந்த வந்து சூத்துக்குற மந்த. அப்புறம் கால் மேல ஊற்றிடுவான், இல்லை தவறி விழுந்துருவான்.
நான் இப்பதான் சொன்னேன், வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணாம். நம்ம வீட்டு கதை வெளியே போகக்கூடாது. தெருவுக்கு தெருவுக்கு போச்சுன்னா நம்ம குடும்பத்துடைய மானம் வெளியே போயிடும். மானம் போச்சுன்னா மானத்தை விட பிராணம் போறது மேல். மானம் போய் வாழணுமா பிராணம் போய் வாழணுமா?
சின்னதா
பிராணம் போய் வாழணும் நாதா.
பிராணம் போய் வாழணும்.
ஆமா ஆமா
தெரியுது இல்ல? மானம் போறதை விட பிராணம் போறது மேலு.
ஆமா
மானம் போய் வாழ்றதை விட செத்து போயிடலாம் அப்படின்றது தானே உண்மை.
ஏங்க
அதானடி ஏண்டி இப்பதான் சொன்னேன், அவ ஏதோ ஒண்ணுமே பேசல, ஆனா ஒவ்வொன்றுக்கும்
ஆமா நாதா.
ஏங்க நான் வாய வயிறுமா இருக்கிறேன், எனக்கு அரும்பு பெருமை அவளுக்கு என்ன தெரிய
அடிக்காம விட்டுறேன்றதுனால.
ஆமா, அவளுக்கு மட்டும் வாயும் வவுறு
போகுது?
அடிக்க சரி, இவளை அடிக்க கூடாதுன்னு யார் ஏன் யார் யார் சொன்னது?
எங்களுக்கெல்லாம் வவுறு இல்லை.
நான் சொன்னேன்.
அடிக்க வேணாம்னு சொன்னது யாரு?
நான் தான்.
நீ தானே. ஏன் அடிக்கக்கூடாது?
மாசமா இருக்குது.
அப்ப வீரா சாப்பிட்டு இஷ்டமா சாப்பிட்டு வீரா
என்ன மாசம்?
சரி வாங்க, இங்க வாங்க,
வைகாசி மாசமா?
இஷ்டமா இஷ்டமா
வாங்க.
புரட்டாசி மாசம்.
தீபாவளி.
மாசமாக்கிற இல்ல,
குமரீங்க.
விடவா விடாத
ஒரு மாசமாக்கிறவ எப்படி பேசணும், புருஷங்கிட்ட எப்படி நடந்துக்கணும் தெரியும்ல.
இஷ்டமா
அதாவது அத நல்லா புரியும், நல்லா கவனிங்க. தொட்டு தாலி கட்டினவன் முட்டாளா இருந்தாலும், எப்படி தாலி கட்டினவன் முட்டாளா இருந்தாலும் சரி, கட்டுப்பட்டு வாழணும்.
ஆமா, முட்டாள்தான்.
அவதான் பொம்மநாட்டி. எப்படி வாழணும்? கட்டுப்பட்டு. கூழு கஞ்சி ஆனாலும், கூழா கஞ்சியோ ஏதோ இருக்கிறத இருக்கிறத மூடி வச்சு குடிக்கணும். நம்ம வீட்டு கதை வெளியில தெரியக்கூடாது, சரியா?
மூடிக்கிட்டு தான் குடிக்க முடியுதா?
இப்படி சண்டை, அதாவது கட்டுப்பட்டு வாழ்றதுதான் பொம்மநாட்டி, சரியா?
திறந்ததான்
கட்டிலுக்கு தாசிய போல, மற்ற நேரத்துல பெத்த தாயை போல. கட்டில வந்தா என்ன என்னவா இருக்கணும்? தாசியா இருக்கணும். மற்ற நேரத்துல ஆசானை போல புத்தி சொல்ற தாயா இருக்கணும். அப்படிப்பட்டவதான் மனைவி. ஆனா என்னுடைய வீரத்தை பத்தி தெரியும், என்னை பற்றி தெரியும், எங்க அம்மாவுக்கு அடுத்து யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தானே தெரியும். யாரை கூப்பிடணும்?
தலைவரை விட்டா அடிக்க வேணாம் அடிக்க வேணான்ற இஷ்டமா ரெண்டு காட்டு காட்டு அவரா.
நம்ம வீட்டு கதை நம்மளுக்கு தெரியும், என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்.
ஆமா
அப்படி என்னை பற்றி தெரிஞ்சிருந்தோம் போகாதன்னு சொல்ற பத்தியா?
ஆமாங்க.
கனவுல கண்ட பணம் செலவு கொதுமாடா. அதே ரப்பர் முகம் வராங்க.
ஓய்,
கனவுல கட்டு கட்டா பணத்தை பாக்குற, காலையில பாக்கெட்ல பார்த்தா கை விட்டு பார்த்தா இருக்குமாடா பணம்?
ஆமா, கணக்கு இல்லைங்க.
இருக்கிறது. அப்புறம் ஏன்டா கனவு கனவுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
அவரே சொன்ன சொன்ன கண்டார வழி அவ
என்ன ஏன் கனவு கனவுங்கிற? கனவு கனவுன்னு சொல்லமா? பேசலாமா? பேசலாம்.
மானாங்க படான்னு வெடிச்சிட்டு போகுது.
என்னடா என்னது?
உள்ளக்குது உள்ளக்குது.
என்னடா பலூனடா வெடிக்கிறது? கொடுத்தது யாரு?
அப்புறம் குறை நீ தான் கொடுத்த, நானா கொடுத்தேன்?
சாமி போகாத போகாத எங்கடவா எங்கடவா பொல்லாத சொற்பனோ நானும் கண்ணு நாதா, பொல்லாத சொற்பனோ நானும் கண்ணு. அதையுமே நான் உழவை கண்டே. அலமரமாதி சாய கண்டே நாதா, அலமரமாதி சாய கண்டே. அந்த நான் பூவை கண்டே. ஐயா
சூப்பர் சூப்பர். நீ என்ன கூட பையன ஒண்ணு.
அங்கே கோபுரமானது செய்ய கண்டேன் நாதா, கோபுரமானது செய்ய கண்டேன். நாதா அங்க மாட்டில இந்த மடிந்திரா உனன் மாண்ட சேதி சாமி யார் அறிவார்? நாதா அங்க நான் மாண்டினல்ல. நாதா நீ மடிந்தா அந்த மாண்ட சேதி சாமி எனக்கு யார் அறிவார்?
ஏய் ஏய்
சாமி
ஆமா ஆமா,
கொத்து கட்டினாரா?
போகிறேன் போகிறேன் என்று.
ஏய் மூடி வாயா,
கொத்து கட்டினார்.
பேசாத.
யாரும் வயல் பேச மாட்டாங்க, மனசுக்குள்ளே பேசிக்கோங்க. வயல் பேச மாட்டாங்க தான்
ஆட்டி பாத்ரூம் போனது எருவாயிட்டு மண்ணு அப்பத்திலேக்கு அப்படியே வாரி வாயிரப்ப கட்டிடுவான் பாட்டா.
கையில தானே வருவா,
பேசாத யாரும் சொல்லிக்கோ.
சோறு தின்ற கையிலையா?
ஏய்,
சரி விடு.
ஆலகால விஷத்தை நம்பலாம், ஆற்றையும் பெருங்காற்றை நம்பலாம், கோலமா மத யானையை நம்பலாம், கொல்லு வேங்க புலியை நம்பலாம், காலனோர் விட்டும் தூதரை நம்பலாம், கள்ளர் மறவர் குறவர் கூட நம்பிடலாம்.
ஆமாம் ஆமாம், நம்பலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா எனக்கு வந்து வாச்சிருக்கிறாங்க பத்தியா, ரெண்டு புண்டாட்டிக்காரன் பழப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமில்ல
ஆ
பொண்ணுங்க
ஐயா? ரெண்டு புண்டாட்டிக்காரன் பழப்பு எப்படி இருக்கும்?
இனிமேத்தான்
காலம் கெட்டு கிடக்குது.
காலங்க போச்சு.
எப்படி காலம் கெட்டு கிடக்கிறது?
ஆமா, அந்த புள்ள யார்கிட்ட கொடுத்து நான் இட்டு போடுறேன்.
தசரத சக்கரவர்த்திக்கு பாருங்க, தசரத சக்கரவர்த்திக்கு மூன்று மனைவி. எத்தனை மனைவி? மூணு மனைவி. மூன்றையும் மும்மூர்த்திகளைப் போல நினைத்து மூன்று தெய்வங்கள் யார் தெரியுமா? சரஸ்வதி, லட்சுமி, மலைமகள் பார்வதி. அந்த மூன்று பேருடைய அம்சமாக மூன்று தெய்வங்களை கல்யாணம் செய்து கொண்டார்.
ஏங்க
அதுல ஒருத்தி சரஸ்வதி வடிவத்தோடு இருந்தவள் தான் கைகை. அந்த கைகையின் ஒரே ஒரு வார்த்தை சொன்னதுனால கடவுளின் அம்சமாக விளங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி என்ன செய்தாரு? பதினாலு வருஷம் வனவாசம் போனார். சரியா?
நல்லா நல்லா வளர்த்தாங்க.
கொஞ்சம் இப்படி வாங்கல.
மெலாங்கண்ணியா
இப்படி வனவாசத்தை போனார்கள். காரணம் என்ன? மனைவி.
பங்களால் தான் தள்ளி அப்படியே
ஆமா, மனைவி அவைமா அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
வரம்
மனைவி அமைது இறைவன் கொடுத்த வரம்.
வரம் வரம்
தாரக மந்திரம் என்னத்தை கொடுக்கும்? தாரக மந்திரம் மோட்சத்தை கொடுக்கும். தலையண மந்திரம் என்னத்தை கொடுக்கும்?
புள்ள கொடுக்கும்.
புள்ள கொடுக்கும்.
இல்ல, அது அசரீர் வாக்கு. அப்படி என்னவோ
குட்டி பாப்பா நீ வா. உன் பேர் என்ன பேர் சொன்ன?
பாப்பா ஒண்ணுதான்.
வா வா, நீ வா. அவர்கிட்ட கொடுத்துருவா.